ஃப்ரெண்ட்ஸ், என்ன பார்க்க போகிறோம்னா Vegetable vegetable kurma தான் பார்க்க போகிறோம்.
Welcome to vegetable kurma. ம்
அப்புறம் வந்து ம- பச்சை மிளகாய், கடலை, அப்புறம் பட்டாணி, அப்புறம் வெங்காயம், அப்புறம் carrot, beans, onion, தக்காளி தக்காளி, எண்ணெய்
ம் ம் பட்டாணி, கேரட்டு carrot, beans, onion, தக்காளி, ம் ம் ம்
இதான் பார்க்க போகிறோம்.
ம்
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி thank you. குருமாவும் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
ம் Hi friends, welcome back to my channel. சாய்க்குட்டி பேசணும்னு ஆசைப்பட்டாங்க, அவங்க தான் பேசுனாங்க. நம்ம சூப்பரான ஒரு ஹெல்த்தியான வெஜிடபிள் குருமா தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸ் வந்து வெங்காயம், மூணு தக்காளி, கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவர், பட்டாணி. அதுக்கப்புறம் வந்து இதை கூட வந்து அரைச்சி மிக்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் தேங்காய், பச்சை மிளகாய், பட்டை கிராம், ஸ்பைசஸ், இதுதான் தேவையான இதுக்கு தேவையான இன்ஸ் இன்க்ரீடியன்ஸு. இது பார்த்திங்க அப்படின்னா இந்த குருமா வந்து சப்பாத்தி, பரோட்டா அது கூடயும் நல்லாயிருக்கும், தோசை, இட்லி கூடயும் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் அடிக்கடி இந்த குருமா செய்வேன். இந்த வெஜிடபிள் குருமா இது வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சாய்க்குட்டி பேசணும்னு ஆசைப்பட்டதுனால தான் ஃபஸ்ட்டு அவங்க இன்ட்ரோ கொடுத்தாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுட்டு குக்கர்லேயோ இல்லை கடாயிலையோ எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை செஞ்சுக்கலாம். அதில் ஆனியன் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு தக்காளி, பட்டை கிராம்பு, ஸ்பைசஸும் போட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டோம் அப்படின்னா நல்லா அது ஃப்ரை ஆகி வரும். அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் நான் கட் பண்ணி ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இது கூட சேர்க்கணும். இது நல்லா எண்ணெயிலே வந்து வரணும். இஞ்சி பூண்டு சேர்த்தோம் அப்படின்னா அந்த பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் இதை வந்து நல்லா ஒரு ஃப்ரை பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக நம்ம சேர்த்துக்க வேண்டியதான். இது பச்சை பட்டாணி தான் ஏற்கனவே நான் உரித்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இது வந்து நான் பச்சையாக தான் சேர்த்துருக்கேன், பாயில் பண்ணிலாம் சேர்க்கலை. ஏன்னா பச்சை பட்டாணிங்கிறனால இது வந்து காஞ்சது கிடையாது, அதனால் ஈஸியாகவே குக் ஆகிடும். அதையும் இது கூட வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்து வந்து வெஜிடபிள்ஸ், காலிஃப்ளவர், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கேரட்டு, உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அது வந்து உங்களுடைய ஆப்ஷனல் தான். இது கூட சேர்த்துக்க வேண்டியதுதான். இதுவுமே அந்த எண்ணெயிலே சேர்த்து நல்லா வந்து இது கூட வந்து குக் ஆகணும். அப்போ தான் அதில் உள்ள மசாலா, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஃப்ளேவரு எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா குருமாவுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை வந்து ரைஸ் கூடவுமே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸ் எது கூட எது மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா கூட இது நல்லாயிருக்கும். ஒரு நாள் லெமன் ரைஸ்க்கு வந்து நான் சைட் டிஷ்ஷாக பண்ணியிருந்தேன், அதுவுமே நல்லா இருந்தது. இது கூட அரைச்சி சேர்க்குறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா பச்சை மிளகாய், தேங்காய், பொட்டுக்கடலை இது மூணு அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும் இந்த குருமாவுக்கு. இதுக்கு தேவையான மசாலா பார்த்திங்கன்னா மஞ்சள் மஞ்சள் தூள், கரம் மசாலா, அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடரு, அப்புறம் கொஞ்சோண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா மல்லித்தூள். இதான் இதுக்கு தேவையான மசாலா. இது எல்லாத்தையும் வந்து இந்த எண்ணெயோடையே சேர்த்து அந்த மசாலா பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விடணும். நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் இல்லை லோ ஃப்ளேமில் வைக்கணும். ஏன்னா இந்த ஸ்டேஜில் வந்து அடி பிடிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் விழுது இருக்கியா, அதையும் இது கூட வந்து ஆட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதை பொட்டுக்கடலை சேர்த்து அரைக்கிறனால கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக தான் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவை அப்படிங்கிறத இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு சால்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு வந்து ஒரே ஒரு விசில் விட்டால் போதும். வெஜிடபிள்ஸ் எல்லாமே சூப்பராக வந்து வெந்து குருமா ரெடி ஆகிடும். இது குருமான்னு சொல்கிறத விட கிரேவினே சொல்லலாம். இது வந்து மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு அந்த மாதிரி டேஸ்ட்டில் வந்து அதுக்கே டஃப்பு கொடுக்கும். அந்தளவுக்கு வந்து ஒரு அல்டிமேட்டாக கிரேவி.
ஆமாம்,
இந்த கிரேவி வந்து பிடிச்சிருந்தா, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப் பண்ணு. Thank you.